ஹஜ் உம்ராவிற்கு அழைத்து செல்வதற்காக முஸ்லிம் சமய பண்பாட்டலுவல்கள் திணைக்களத்தின் அனுமதி பெற்ற நிறுவனம் Sahwan travels and tours private limited. தனியாகவோ குழுவாகவோ செல்வோருக்கான எமது சேவைகள்: அனுபவம் மிக்க உலமாக்களின் வழிகாட்டல், விஷா டிக்கெட் ஒழுங்குகள், இரண்டு ஜும்ஆக்கள், இரண்டு ஹரம்களுக்கு மத்தியில் தங்குமிடம், இலங்கை முறையிலான உணவு மற்றும் தேநீர் ஏற்பாடுகள், மக்கா, மதீனா, தாயிப் போன்ற வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஜியாராக்கள். இவ்வனைத்து சேவைகளுக்கும் Sahwan travels and tours private limited, Methaipalli வீதி, காத்தான்குடி இரண்டு. தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஏழு நான்கு எட்டு ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
இப்ப நாம வந்திருக்கிறது எமிரேட்ஸ் மாலுக்கு தான். எமிரேட்ஸ் மால்னு சொன்ன துபாய்னு யோசிக்கிறீங்களா? இல்ல, காத்தான்குடியில இருக்கிற எமிரேட்ஸ் மால். நூத்துக்கு தொண்ணூறு வீதமான பொருட்கள் வெளிநாடுகள்ல இருந்து கொண்டு வரப்பட்டது. அதுலயும் பாத்தீங்கன்னு சொன்னா துபாய், டர்க்கி, தாய்லாந்து போன்ற நாடுகள்ல இருந்து நிறைய விஷயம் வந்து இம்போர்ட் பண்ணிருக்காங்க. இவங்கள்ட்ட நீங்க எடுத்துக்கொள்ளலும் உங்களோட வீட்டுக்கு தேவையான இந்த மாதிரி பொருட்கள் கூட இவங்கள்ட்ட இருக்குது. இதெல்லாம் நீங்க ஹோல்சேல் பிரைஸுக்கு எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னு சொன்னா காத்தான்குடி பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தால போற அரபிக் காலேஜ் ரோட்ல பாத்தீங்கன்னு சொன்னா அவங்களோட எமிரேட்ஸ் மால் இருக்கு.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. فبعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, எம் அனைவர் மீதும் இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். Vaara Valam ஊடக நிறுவனம் நடாத்தி வருகிற இந்த தொடரிலே இன்றைய சிந்தனையாக தக்வா வளர்ப்பில் நோன்பின் பங்கு என்கிற தலைப்பிலே சில விடயங்களை பரிமாறிக்கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹு தாலா மனித சமூகத்தை இந்த உலகிலே படைத்ததற்கான நோக்கத்தை இவ்வாறு குறிப்பிடுகின்றான். வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ச இல்லா லியஅபுதூன். ஜின்களையும் மனிதர்களையும் என்னை வணங்குவதற்காகவே அன்றி நான் படைக்கவில்லை என்று குறிப்பிடுகின்றான். அந்த வகையிலே மனித சமூகத்தை இந்த உலகிலே படைத்ததற்கான நோக்கம் அவனை வணங்கி வழிபடுவது. அந்த வகையில்தான் நாம் அடைந்திருக்கிற இந்த ரமலான் மாதம் மிக முக்கியமான இஸ்லாமிய கடமைகளில் ஒன்றை சுமந்து வந்திருக்கின்றது. அதுதான் நோன்பு. அந்த வகையிலே அல்லாஹு தாலா சூரா அல் பக்ராவின் நூற்றி எண்பத்தி மூன்றாவது வசனத்திலே இந்த நோன்பு என்கிற கடமை கடமையாக்கப்பட்டதன் நோக்கத்தை இவ்வாறு குறிப்பிடுகின்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்குமுஸ் சியாமு கமா குதிப அலல்லதீன மின் கபலிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன்.
விசுவாசம் கொண்டோரே, உங்களுக்கு முன்னிருந்த சமுதாயங்கள் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டது போன்று உங்கள் மீதும் நோன்பு கடமையாக்கப்பட்டுள்ளது. நீங்கள் தக்வா உடையவர்களாக, இறையச்சமுடையவர்களாக மாற வேண்டும் என்பதற்காக என்று சூரா அல் பகராவின் நூற்றி எண்பத்தி மூன்றாவது வசனத்திலே அல்லாஹ் தாலா குறிப்பிடுகின்றான். இந்த வசனம் நோன்பு கடமையாக்கப்பட்டதன் பிரதான நோக்கம் மனிதர்களுக்கு மத்தியிலே, மனித உள்ளங்களிலே தக்குவா என்கிற இறை அச்சத்தை, பயபக்தியை ஏற்படுத்துவது என்று அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். உண்மையிலேயே தக்குவா மூலமாக, இறையச்சம் மூலமாக வாழ்வை நெறிப்படுத்திக் கொள்கிற ஒரு மனிதன் அல்லாஹ்வினுடைய நேசத்தை பெற்றுக்கொள்கின்றான். அவனுடைய அத்தனை அமல்களையும் அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்கின்றான். அல்லாஹ்விடத்திலே தக்வா உள்ள ஒரு மனிதன் உயர்ந்த அந்தஸ்திலே பார்க்கப்படுகின்றான். இன்ன அக்ரமக்கும் இந்தல்லாஹி அஸ்காக்கும், அல்லாஹ்விடத்திலே உங்களிலே கண்ணியமிக்கவர், உங்களில் தக்குவா உள்ளவர், இறையச்சம் உடையவர் என்று அல்லாஹு தாலா தனது திருமறையிலே குறிப்பிடுகின்றான். அந்த வகையிலே ஒரு முஃமின் அணியக்கூடிய ஆடைகளிலே மிகச்சிறந்த ஆடையாக, அணிகலனாக இந்த தக்குவா என்கிற இறையச்சம் காணப்படுகின்றது. தக்குவா என்பதன் தக்குவா என்ற சொல்லானது விகாயா என்ற வேர்ச்சொல்லில் இருந்துதான் ஆரம்பமாகின்றது. தன்னைத்தானே பாதுகாத்தல் என்ற மொழி கருத்தை அது வழங்குகின்றது. ஷரியத் ரீதியாக அல்லாஹு தாலா தடுத்த வெறுத்தவற்றை விட்டும் ஒதுங்கிய ஒரு மனிதன் தன்னைத்தானே பாதுகாத்துக் கொள்வதுதான் தக்வாவாக காணப்படுகின்றது. சுமார் இருநூத்தி ஐம்பத்தி எட்டு இடங்களிலே தக்குவா என்ற சொல்லை அல் குர்ஆன் பயன்படுத்துகின்றது. அதே போன்று யா ஐயுஹல்லதீன ஆமனுத்தகுல்லாஹ், விசுவாசம் கொண்டோரே அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், தக்வா செய்து கொள்ளுங்கள் என்று சுமார் எழுபது இடங்களிலே அல் குர்ஆன் குறிப்பிடுகின்றது. எனவே ஈமான் கொண்ட அல்லாஹ்வை விசுவாசம் கொண்ட ஒரு முஃமினிடம் இருக்க வேண்டிய அவசியமான ஒரு அச்சாணியான ஒரு பண்பாக இந்த தக்குவா காணப்படுகின்றது. தக்குவா என்பதை நாங்கள் இரண்டு கோணங்களிலே பார்க்க முடியும். ஒன்று, அல்லாஹு தாலா ஏவிய விடயங்களை ஏற்று நடத்தல். இரண்டாவது விடயம், அல்லாஹு தாலா தவிர்ந்து ஒதுங்குமான ஒதுங்குமாறு சொன்ன விடயங்களை விட்டும் முற்றுமுழுதாக தவிர்ந்து நடத்தல். இந்த இரண்டு கோணங்களில் தான் நாங்கள் தக்குவாவை பார்க்க வேண்டியிருக்கின்றது. அந்த வகையிலே இந்த நாம் இந்த மாதத்திலே, இந்த ரமலானிலே நோக்கிற நோன்பானது தக்குவாவை பயிற்றுவிக்கிற ஒரு மிக முக்கியமான கடமையாக காணப்படுகின்றது.
நோன்பானது இரண்டு வகையான, நான் மேலே சொன்ன தக்வாவினுடைய இரண்டு வகையான அம்சங்களையும் நிறைவேற்றுகின்றது. ஒன்று, காலையிலே சஹர் நேரத்திலே எழுந்து ஒரு முஃமின் நோன்பு நோற்று இஃப்தாருடைய நேரம் வரைக்கும் அவன் நோன்பிருந்து இஃப்தாருடைய நேரத்திலே அவன் நோன்பை நோட்கிறான். இது அல்லாஹ் தாலா ஏவியதை அவன் ஏற்று நடக்கிறான். இரண்டாவது, ஹலாலான தனக்கு ஹலாலான உணவுகளை பானங்களை அல்லாஹு தாலாவுடைய ஒரே ஒரு கட்டளைக்காக வேண்டி அவன் நோன்பு நோற்ற நிலையிலே தவிர்ந்திருக்கின்றான். அந்த வகையிலே இந்த நோன்பானது தக்வாவினுடைய அழகான வகையிலே தக்வாவை பயிற்றுவிக்கின்றது. அதே போன்று மனித சமூகத்துக்கு மிகவுமே மோசமான ஒரு எதிரியாக காணப்படுகின்ற அந்த மனோ இச்சைகளை விட்டும் மனிதர்களை பாதுகாக்கின்றது. தனக்கு ஆகுமான உணவு பானங்கள் இருந்தும் கூட அல்லாஹுக்காக அவன் அந்த உணவுகளை பானங்களை தவிர்ந்திருக்கின்றான். எனவேதான் எங்களுக்கு மத்தியிலே எமது உள்ளங்களிலே தக்வாவை பயிற்றுவிக்கின்ற ஒரு நல்லதொரு பயிற்சியாக இந்த நோன்பு காணப்படுகின்றது. இவ்வாறு இந்த தக்குவா ஒரு மனிதனுடைய வாழ்விலே ஏற்படுகின்ற போது பல வகையான மாற்றங்களை அவன் பெற்றுக்கொள்கின்றான். அதனை பல அல் குர்ஆன் வசனங்கள் எங்களுக்கு தெளிவுபடுத்தி காட்டுகின்றன. அதிலே முதலாவது தான் தக்குவாவை பெற்றுக்கொண்ட ஒரு மனிதனுடைய கஷ்டங்கள் சங்கடங்களை அல்லாஹு தாலா நீக்கி விடுகின்றான். وَمَنْ يَتَّقِ اللَّهَ يَجْعَلْ لَهُ مَخْرَجًا وَيَرْزُقْهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ. யார் அல்லாஹ்வை தக்வா செய்து கொள்கிறாரோ, அச் பயப்படுகின்றாரோ அவருக்கு ஏற்படக்கூடிய சங்கடங்களை துன்பங்களை நாங்கள் நீக்கி விடுவோம். மேலும் அவர் நினைத்திராத விதத்திலே அவருக்குரிய வாழ்வாதாரங்களை நாங்கள் வழங்குவோம் என்று அல்லாஹ் தாலா குறிப்பிடுகின்றான். அதே போன்று தக்வாவுடைய ஒரு மனிதனுடைய கர்மங்களை செயற்பாடுகளை அல்லாஹ் தாலா இலகுவாக்கி கொடுக்கின்றான். ஒமை யத்தகில்லாஹ யஜ்அல் லஹு மின் அம்ரிஹி யுஸ்ரா. யார் அல்லாஹ்வை அச்சமடை அச்சப்படுகிறாரோ பயப்படுகிறாரோ அவருக்கு அவருடைய கர்மங்களை செயல்களை நாங்கள் இலகுவாக்கி கொடுப்போம் என்று அல்லாஹ் தாலா குறிப்பிடுகின்றான். அதே போன்று பிரயோசனமான பயனுள்ள அறிவை தக்வா உள்ளவர்களுக்குத்தான் வழங்குவதாக அல் குர்ஆன் சொல்லி காட்டுகின்றது. வத்தகுல்லா வயுஅல்லிமுக்குமுல்லா, அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், அல்லாஹ் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறான் என்று அல் குர்ஆனிலே அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகின்றான். எனவே குறிப்பாக அறிவை தேடுகின்ற மாணவர்களிடம் இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு பண்பாக இந்த தக்குவா இருக்கின்றது. அதே போன்று அல்லாஹ்வினுடைய அன்பு நேசம் தக்குவா இருக்கின்ற ஒரு மனிதனுக்கு கிடை தக்குவாவோடு வாழ்கின்ற ஒரு மனிதனுக்கு கிடைக்கின்றது. பலா மன் அவ்ஃபா பி அஹ்திஹி வத்தகா ஃபஇன்னல்லாஹ யுஹிப்புல் முத்தகீன். யார் தன்னுடைய வாக்குறுதிகளை நிறைவேற்றி அல்லாஹுக்கு பயப்பட்டு வாழ்கின்றாரோ அத்தகைய தக்குவாதாரிகளைத்தான் அல்லாஹு தாலா நேசிக்கின்றான் என்று தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். அதே போன்று தக்குவாதாரிகளுக்குத்தான் வாக்களிக்கப்பட்ட சுவனம் கிடைக்கின்றதாக அல் குர்ஆன் எங்களுக்கு சொல்லி காட்டுகின்றது. தில்கல் ஜன்னத்துல்லதி நூரிது மின் நூரிது மின் ஐபாதினா மன் கான தகியா. யார் அல்லாஹ்வை பயப்படுகின்றாரோ அவர்களுக்குத்தான் நாங்கள் சுவனத்தை வாக்களித்திருக்கின்றோம், அனந்தர சொத்தாக ஆக்கி இருக்கின்றோம் என்று அல்லாஹ் தாலா குறிப்பிடுகின்றான். அந்த வகையிலே தக்வா என்கின்ற ஒரு பண்பு ஒரு மனிதனிடத்திலே வருமாக இருந்தால் நிச்சயமாக அவனுக்கு இந்த உலக வாழ்விலும் சரி மறுமை வாழ்விலும் சரி அதிகமான நன்மைகளை நலவுகளை பெற்றுக்கொள்வான். அத்தகைய தக்வாவை ஏற்படுத்துகின்ற ஒரு முக்கியமான ஒரு இபாதத்தாகத்தான் நாம் இந்த மாதத்திலே நோட்கிற நோன்பு காணப்படுகின்றது. இந்த நோன்பின் மூலமாக நாங்கள் தக்வாவை அடைந்து கொள்வோமாக இருந்தால் நிச்சயமாக அல்லாஹ் தாலா சொல்வது போன்றோ இன்னல் முத்தகீன ஃபீ ஜன்னாத்தி வஅயூன், நிச்சயமாக தக்வாதாரிகள் சுவர்க்கங்களிலும் நீரூற்றிகளிலும் சந்தோஷமாக மகிழ்ச்சியானவர்களாக காணப்படுவார்கள் என்ற அந்த வாக்கு நிஜமாகும். அந்த வகையிலே அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, நாம் நோக்கின்ற இந்த நோன்பு மூலமாக எங்களுடைய வாழ்க்கையிலே தக்வா என்கின்ற இறையச்சம் ஏற்பட்டு அதன் மூலமாக இம்மையிலும் மறுமையிலும் அல்லாஹ்வினுடைய அன்பை நேசத்தை பெற்று உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்கிற சுவனத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை வல்ல நாயன் அல்லாஹ் தந்தருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.